ஒரு நேயருடைய சந்தேகம் என்னன்னு பார்த்துடலாம் சார். கிருஷ்ணகுமார், சென்னை சார். பிறந்த தேதி எட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு, காலை ஆறு இருபத்தைந்து மணிக்கு பிறந்திருக்காரு. பிறந்த ஊர் கரூர் சார். ஐயா, வியாபாரம் செய்யலாம் என்று இருக்கிறேன். எது மாதிரியான பிசினஸ் நான் செய்தால் லாபகரமாக இருக்கும்? மேலும் எனக்கு திருமணம் எப்போது நடக்கும்னு ரெண்டு விதமான கேள்வியை கேட்டிருக்காரு சார்.
இவர் வந்து சிரவண நட்சத்திரம், அதாவது திருவோண நட்சத்திரம், மகர ராசி, அதில் முதல் பாதம். lagnam வந்து midhunam. மிதுன lagnam சொல்லும் போதே உங்களுக்கு ராசின்னு சொல்லக்கூடிய அந்த சந்திரன் வந்து ரெண்டாம் அதிபதி, குடும்ப அதிபதி எட்டாம் இடத்திற்கு வந்துடுறார். சந்திரன் எட்டாம் இடத்துக்கு வந்துட்டா வார பலன் சொல்கிறோம், மாத பலன், வருட பலன் இதெல்லாம் சொல்லும்போது கூட சந்திராஷ்டமம் கவனமாக இருங்கன்னு சொல்கிறோம். உங்கள் பிறவி ஜாதகத்திலேயே சந்திரன் எட்டாம் இடத்துல தான் இருக்காரு, சுயசாரத்தில் இருக்காரு. அவர் தான் ரெண்டாம் அதிபதி. நீங்கள் வேலை மற்றும் திருமணம் ரெண்டுமே கேட்டிருக்கீங்க. வேலைன்னு சொன்னாலே பொருளுக்காக தான் வேலைக்கு போகிறோம். அப்போ ரெண்டாம் இடம் தனஸ்தானம் அதில் சம்மந்தப்பட்டது. திருமணம் சொன்னாலும் திருமணம் ஆனால் குடும்பம் தான் அமைய போகுது. அப்போ சந்திரன் எட்டில் இருக்காரு. அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். திருமண விஷயத்தில் சுய முடிவை எடுத்துக்க கூடாது. நீங்கள் உங்களுக்கு கல்யாணமா அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அம்மா அப்பா அண்ணா அண்ணி பெரியவங்க யாரும் நீங்கள் பார்த்து முடிவு பண்ணுங்க. எனக்கு ஜஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுங்க, நான் கல்யாணத்தில் வந்து கலந்துக்கிறேன், தாலி கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய திருமண வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நீங்களாக முடிவு பண்ணால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படும். அது காரணம் எட்டில் சந்திரன் மட்டும் இல்லை, உங்களுடைய லக்னத்துக்கு ஏழில் வந்து kethu இருக்காரு. அதன் பிறகு சனி செவ்வாய் இருவரும் உங்களுடைய ஜாதகத்தில் சேர்ந்து இருக்காங்க. நீங்கள் வந்து மிதுன lagnam, மிதுன லக்னத்துக்கு நாலாம் இடத்துல சனி செவ்வாய் சேர்ந்து இருக்காங்க. அந்த சனி தான் இந்த லக்னத்திற்கு பாக்யாதிபதியாக வருகிறார். அதன் பிறகு பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பனிரெண்டுல இருக்காரு. சுக்கிரன் பனிரெண்டுல இருந்தாலும் மறைவிடம் இல்லை, விதிவிலக்கா இருந்தாலும் கூட திருமண விஷயத்துல நீங்க பெற்றோரிடத்துல அல்லது பெரியவங்களிடத்துல முடிவை கொடுத்தணும். அப்புறம் சுயதொழில் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. கட்டாயம் இந்த காலத்துல வேண்டாம். ஏன்னா இப்ப குரு தசை நடக்குது. குரு உங்களுடைய லக்னத்திற்கு மாரகாதிபதியா இருக்கின்றார். அவர் ஐந்தாம் பாவத்தில் இருக்கார், ஆனாலும் மாரகாதிபதியா வர்றாரு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் வருஷம் வரைக்கும் குரு தசை நடக்கிறது. அதனால நல்ல வேலைக்கு போறது நல்லது. ரெண்டாவது, சனி செவ்வாய் கண்ணில் இருக்கும்னு சொல்லியிருக்கோம். கண்ணில செவ்வாய் இருக்கும்போது ஜோதிட சாஸ்திரம் சொல்றது, கண்ணில செவ்வாய் இருந்தா கடல் போன்ற சொத்துக்கள் இருந்தாலும் வற்ற வைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதனால சுயதொழில் வேண்டாம், வேலைக்கு போங்க. சுயதொழில் செய்யறதா இருந்தா பணம் போடாம செய்யுங்க. உங்களுடைய நேரத்தை அதில் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுங்க. உங்களுடைய திறமையை, வாக்கு சாதுரியத்தை, டேலண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுங்க. ஜெயிக்க போறீங்க. வாழ்த்துக்கள்.
சார், நேயருடைய சந்தேகம் மட்டும் இல்லாம அவங்க என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க சார். ஹரிபிரசாத் சார் சொல்லுங்க, இந்த நேயருடைய சந்தேகம் எப்போது திருமணம் நடக்கும், எப்போ வந்து நான் நல்ல வேலை கிடைக்கும், சுய தொழில் செய்யலாமா அப்படின்னு நிறைய பேருடைய கேள்வியாகவும் இது இருக்குல்ல சார். நல்ல வேலை கிடைச்சிருக்கும், திருமணம் தள்ளி போயிடும், திருமணம் நடந்திருக்கும், நல்ல வேலை கிடைக்காதா, நிரந்தர வேலை கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. இந்த ரெண்டுமே ஒரு ராசியினருக்கு சாதகமான நேரத்துல அமையணும்னா அவங்க என்ன பண்ணணும்?
நீங்கள் சொன்ன ரெண்டாவது கேஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேம்மா. திருமணம் நடந்துட்டு வேலை கிடைக்கலன்னு இருக்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது நம்ம எடுத்து பார்க்கும்போது.
இவர்கள் எல்லோருமே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நான் நல்ல வேலையில் இருக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், அதுக்கப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஒரு ஸ்டேஜில் எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கா. இதுவே முதல்ல ஒரு தவறான கான்செப்ட். அது அப்படியே நம்ம அப்படியே பின்னாடி போயிடணும். நம்முடைய முன்னோர்கள்லாம் எப்படி வாழ்ந்தார்கள் பார்க்கணும். முன்னோர்கள்னால் நான் ஏதோ ஒரு பத்து தலைமுறைக்கு முன்னாடிலாம் சொல்லலை, ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடியே கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்பாவுக்கு முன்னாடி தாத்தாங்கிற மாதிரி இந்த ஜென்ரேஷனில் இருக்கிற குழந்தைகளுக்காக நான் சொல்கிறேன். தாத்தாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வயசில் கல்யாணம் பண்ணி இருப்பா, திருமணத்தை நடத்தி இருப்பார்கள். அது வந்து ஏன்னா அவ வேலையெல்லாம் நிரந்தர வேலையெல்லாம் இருந்திருக்க மாட்டான். நம்முடைய சாஸ்திரமே எப்படி சொல்லும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவன் குருகுலத்திலிருந்து வந்த உடனே அவனுக்கு திருமணத்தை நடத்திடுன்னு சொல்லுது. இப்போ இந்த பையனுடைய ஜாதகத்திலே கூட எடுத்துட்டோம்னா, அவருடைய ஜாதகத்திலே ஏழாம் பாவத்திற்கு அதிபதியும் குரு தான், பத்தாம் பாவத்திற்கு அதிபதியும் குரு தான். அப்போ அவருடைய ஜாதகத்தை பொறுத்தவரை திருமணம் என்பதும் உத்தியோகஸ்தானம் என்பதும் ஒன்னோட ஒன்று இன்டர்லிங்க்டாகவே இருக்கு. அந்த வயசுல அவர்கள் கல்யாணத்தை பண்ணியிருந்தானா ஒழுங்கா ஒரு உத்தியோகத்தில் போய் செட்டில் ஆயிருப்பான். நிச்சயமா அவர் சொன்ன மாதிரி இந்த பையன் சுய தொழில் செய்யக்கூடாது, செஞ்சால் நஷ்டம்தான் வரும். ஏஜென்சி வேணா எடுக்கலாம். ஏன்னா மிதுன lagnam, லக்னத்திலே ragu இருக்கு, நல்ல திறமசாலி, நல்ல டேலண்ட்ஸ்லாம் இருக்குது. அதனால தான் அவனுக்கு பிஸ்னஸ் பண்ணணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் அந்த நேரம் கூடி வர மாட்டேங்குது. அப்போ என்ன பண்ணணும், அனலைஸ் பண்ணிக்கோ. நம்முடைய இந்து திருமணத்திலே பார்த்தோம்னா இந்த சேஷ இடுதல்னு ஒன்று வச்சிருப்பா. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திருமணத்தில் பார்த்தோம்னா உட்காத்தி வச்சு ரெண்டு பேரையும் உட்காத்தி வச்சு அரிசியை கொண்டு வந்து அப்படியே கொட்டுவா முன்னாடி. கல்யாணம் முடிஞ்ச கையோட ஒரு நீட்டாக ஒரு வஸ்திரத்தை விரித்து அந்த வஸ்திரத்தில் அரிசியை கொண்டு வந்து கொட்டுவா. இந்த அரிசி அங்கேயே வச்சிருப்பா, அதை எடுத்து விடுறா. ஆனால் அந்த நாளில் எப்படின்னு சொன்னால், திருமணத்திற்கு போய் அழைக்கும் போது எங்கள் வீட்டில் கல்யாணம் வாங்கன்னு சொல்லும்போது எல்லோருமே அவர்களுடைய இல்லத்திலிருந்து அரிசியை கொண்டு வர வேண்டுமாம். கொண்டு வந்து இவர்களுக்கு ஆசீர்வாதமாக அந்த அரிசியை கொட்ட வேண்டும். முன்னாடி அந்த அரிசியானது ஒரு மூட்டை நிறைய சேரும். அந்த அரிசியை இந்த மணமகள் எடுத்துட்டு போய் சமைக்கணும் வீட்டில். அந்த அரிசி தீருவதற்கு முன்னால் அந்த பையன் வேலையை தேடிக்கணும்னு சாஸ்திரம் சொல்றது. நான் எப்படி வேலை இல்லாமல் கல்யாணம் பண்ணுறது, நான் எப்படி சாப்பிடுவேன் அப்படிங்கிறத விட நம்முடைய சம்பிரதாயம் அழகாக நமக்கு சொல்லி தர்றது. இந்த கரியர் அப்படிங்கிற வார்த்தையிலே இந்த திருமணம் என்பதும் அடக்கம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த வயதிலே திருமணம் என்பது நடந்தாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய உத்தியோகம்ங்கிறதும் நிச்சயமாக செட்டில் ஆகிவிடும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுமா.